வணக்கம் என் தமிழ் உறவுகளே. வியர்வை சிந்தும் அதிசய முருகன் சிலை உள்ள ஒரு அற்புதமான கோவில் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சைவ சமயத்தை சார்ந்த சன்னதிகளையும் வைணவ சமயத்தை சார்ந்த சன்னதிகளையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான கோவிலுங்க. நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய சிக்கல்களை தீர்க்கும் சிக்கல் சிங்காரவேலவன் சன்னதியை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பேர் என்னவோ சிக்கல் சிங்காரவேலவன் சன்னதி தாங்க. ஆனால் இங்கே மூல தெய்வமாக இருப்பவர் நவநீதீஸ்வரர். அழகிய தமிழில் சொல்லணும் அப்படின்னா வெண்ணெய்நாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. பழமையான பாரம்பரியமிக்க சிவாலயமாக தான் இந்த ஆலயம் இருந்தது. ஆனால் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் ரொம்ப விசேஷமாக இருக்கிறதுனால சிக்கல் சிங்காரவேலவன் சன்னதி அப்படின்னு சொன்னாதான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இங்கு பலிபீடம், கொடிமரம், நந்திதேவரை தரிசனம் பண்ணிக்கலாம். நாங்கள் போன நேரம் கோவிலில் சஷ்டி திருவிழா நடந்ததுனால பயங்கரமான கூட்டம் இருந்ததுங்க. இங்கே பார்த்தீங்களா கூட்டத்தை? நம்ம கோவிலை சுற்றி வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு சன்னதியாக பார்க்கலாம். இந்த ஆலயத்தில் அம்பாளுடைய பெயர் சத்தியதாட்சி வேல் நெடுங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம அம்பாளை தரிசனம் பண்ணிக்கலாம். கோவிலில் காவடி நிகழ்ச்சி ரொம்ப விசேஷமாக நடந்ததுங்க. இந்த ஆலயம் ரொம்பவே விசேஷமானதுங்க. சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் போர் புரிந்த அழகிய முருகப்பெருமானே அப்படின்னு முருகனது புகழ பாடுவாங்க. திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வதற்காக இந்த சிக்கல்ல தான் பராசக்தி தாயாரிடமிருந்து சக்தி வேலை வாங்கினாரு. அதனால இந்த ஆலயம் ரொம்பவே விசேஷமானதுங்க. இன்றும் சஷ்டி திருவிழா இங்கு வெகு விமர்சையா நடைபெறும். ஆறு நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் ஐந்தாம் நாள் பஞ்சமி நாளன்று காலையில திருத்தேர் உற்சவம் நடக்கும். இரவு ஏழு மணிக்கு வேல் வாங்கும் நிகழ்வு நடக்குங்க. அந்த நேரத்துல முருகப்பெருமான் பராசக்தி தாயாரிடமிருந்து அந்த சக்தி வேலை வாங்கும் பொழுது அவருடைய முகம் முழுவதும் முத்து முத்தாக வேர்க்கும். அந்த நிகழ்வை பார்க்கறதுக்கு இங்க பல கோடி மக்கள்கள் வந்து சேருவாங்க. முருகப்பெருமானுக்கு வேலை வழங்கியதுனால தான் இங்க உள்ள தாயாருக்கு வேல் நெடுங்கண்ணி அப்படின்ற பெயரும் வந்திருக்குங்க. இந்த ஆலயத்துல விஸ்வாமித்திரர் வந்து வழிபட்டிருக்காரு, நாரதர் வந்து வழிபட்டிருக்காரு, நாராயணனும் இங்கு வந்து வழிபட்டிருக்காருங்க. நாராயணுக்கென தனி சன்னதியும் இந்த ஆலயத்துல இருக்கு. நாராயணருக்கு மட்டுமில்ல, ஆஞ்சநேயரும் இந்த ஆலயத்துல இருக்காரு. அதனால தான் சைவ வைணவ ஒற்றுமையை குறிக்கும் ஆலயமாக இந்த கோவில் இருக்கு. இங்க நாயன்மார்களின் சிற்பங்கள் வரிசையாக இருக்கு. நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டே கோவிலை சுற்றி வலம் வரலாம்.
இந்த ஆலயத்தில் இருக்கிற முருகப்பெருமானுடைய முகமும் எட்டுக்குடி எண்கண் என்ற இடத்துல இருக்கிற முருகப்பெருமானது முகமும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குங்க. இங்க சனீஸ்வர பகவான் இருக்காரு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த ஆலயத்தின் தல வரலாறு பார்க்கும் பொழுது இங்கு காமதேனு குடியிருப்பதாக ஐதீகமும் இருக்குங்க. இந்த ஆலயத்தில் கல்வெட்டுக்கள் இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். கோச்செங்கட் சோழ நாயனார் தான் இந்த ஆலயத்தை கட்டியிருக்காரு. ஆலயத்தின் தல விருட்சம் மல்லிகை. இங்க தட்சிணாமூர்த்தி இருக்காரு, நம்ம தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த ஆலயத்தின் தனி சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகனது ஆறு படை வீடுகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத முருகனின் ஏழாவது படை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆலயம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் நூற்றி நாற்பத்தி ஆறாவது தேவர் தலமாக இந்த கோவில் இருக்கு. இங்கே கன்னி விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். தேவாரம் பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் எண்பத்தி மூன்றாவது தலமாக இந்த கோவில் இருக்கு. இப்போ இந்த ஆலயத்தின் தல வரலாறு என்னன்னு சுருக்கமாக பார்த்துடலாம். இந்த பகுதி முழுவதும் மல்லிகை காடாக இருந்திருக்கு. அதனால தான் இன்றும் இந்த ஆலயத்தின் தல விருட்சம் மல்லிகை. அந்த மல்லிகை வனத்துக்கு நடுவுல அழகிய ஒரு குளமும் இருந்தது. அந்த குளக்கரையில வசிஷ்டர் சின்ன ஆசிரமம் அமைத்து தன்னுடைய வழிபாடு, தியானம் எல்லாத்தையுமே நடத்திட்டு வந்தாரு. தேவலோகம் முழுவதும் பஞ்சம் ஏற்பட்டது. அப்போ காமதேனு பசு பசியின் காரணமாக புலால் உணவை உண்டது. அதனால சாபம் ஏற்பட்டு பூலோகத்துல இருக்கிற வசிஷ்டர் ஆசிரமத்துக்கு வந்து தன்னுடைய சாபத்தை போக்கிக் கொள்றதுக்காக வருது. இங்க கஜலட்சுமி அம்மா இருக்காங்க, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து சிக்கல்களையும் தீர்க்கும் சிக்கல் சிங்கார வேலவனை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். தன்னுடைய சாபத்தை போக்கிக் கொள்ள பூலோகம் வந்த காமதேனு பசு வசிஷ்டருடைய குளக்கரையில நீராடுறதுக்காக இறங்குது. அப்போ தன்னுடைய பால் முழுவதும் அந்த குளத்திலேயே சுரந்துருதுங்க. அதனால தான் அந்த குளத்திற்கு இன்றும் பார்க்குளம் என்ற பெயர் உண்டு. வசிஷ்ட முனிவர் அந்த குளத்துல இருக்கிற பால் முழுவதையும் வெண்ணெயாக ஒன்று திரட்டி ஒரு சிவலிங்கம் அமைக்கிறாரு. அதனால தான் இந்த ஆலயத்தில் இருக்கிற சிவலிங்கத்திற்கு வெண்ணெய்நாதர் என்ற பெயர் உண்டு. இங்கு கால பைரவரை தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினத்திலேருந்து மேற்கு பக்கமாக ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சிக்கல் அப்படின்ற கிராமத்தில் தான் இந்த ஆலயம் இருக்குது. இங்கே சூரியனாரை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த ஆலயத்தில் நாராயணருக்கென தனி சன்னதி உண்டு. ஸ்ரீ கோல பாவன பெருமாள் என்ற திருநாமத்துடன் இந்த ஆலயத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார். பெருமாள் வாமன அவதாரம் எடுத்து மகாவலியை வெல்ல வேண்டும் என புறப்பட்ட பொழுது இங்கு வந்து வெண்ணெய்நாதரை வழிபட்டு சென்றதாக புராணம் கூறுது. இங்க பெருமாள் சன்னதிக்கு வந்திருக்கோம். கோல வாமன பெருமாளை இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
இங்கு எந்த மாதிரியான பரிகார பூஜைகள் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சத்துரு சம்ஹார பூஜை ரொம்ப விமர்சையாக இங்கே நடக்குது. ஆலயத்தில் வாயு மூலையில் வரத ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். சத்ரு சம்ஹார பூஜை வெகு விமர்சையாக இங்கே நடைபெறும். இங்கு இறைவன் தெற்கு நோக்கி வீற்றிருந்து அருள் பாலிப்பார். மற்ற சன்னதியில கிழக்கு நோக்கி இருப்பார். அதனால தான் தடைகளை நீக்கி வெற்றியை கொடுக்கும் வேலவராக இந்த ஆலயத்தில் இருக்காரு. நவநீதீஸ்வரரை இங்கே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஐந்து முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரையும் திறந்திருக்கும்.